ஒரு குளம், மூணு குளம், ஒரு பூ மிஞ்சிதடா.
ரெண்டு குளம், நாலு குளம்,
டேய், அதெல்லாம் மீறக்கூடாதுடா.
மீன் இடிச்சே.
ஒரு பூ மீறக்கூடாது, அதுக்கு என்ன வழி?
என்னடா பள்ளிக்கூடத்தை மரத்துக்கு மாத்திட்டாங்களா? அங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
கணக்கு போடுறோம்.
பள்ளிக்கூடத்துல போட வேண்டிய கணக்க மரத்து மேல உட்கார்ந்து போட்டுக்கிட்டு இருக்கீங்களா?
வாத்தியார் கணக்கு இல்ல, அழகேசன் கணக்கு.
என்னது அழகேசன் கணக்கா?
ஆமா ஆமா, அவர் சொன்ன கணக்கு சரியா போட்டா நூறு ரூபாய் தருவாராம்.
என்னது நூறு ரூபாயா?
ஆமா.
டேய், நூறு ரூபாயா?
ஆமாயா ஆமா.
இது அல்லா கோயில், இது இயேசு கோயில், இது வந்து புத்தர் கோயில், இது வந்து சிவன் கோயில்.
அடப்பாவி மனுஷன், இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிற? ஐயர் வீட்டு திண்ணையில உட்கார்ந்துட்டு அல்லா கோயில் ஏசு கோயில் அரசங்களை அடுக்கிட்டு இருக்கிய, உனக்கு ஏதாவது கிறுக்கு இருக்கு புடிச்சு போச்சா என்ன?
அடி போடி போக்கத்தவளே. ஆராயி, தினமும் கேவலம் முப்பது ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு போ போன்னு துரத்துறிய. இந்த விடுகதையை வெடிச்சிட்டா அழகேசன் நூறு ரூபா தருவான் தெரியுமா?
எப்படி சோர்த்திங்க ராத்திரி வீட்டுக்கு தானே வரணும், அப்ப உன்னை வச்சுக்கிறையா?
வச்சுக்கிறியா? உன்னை வச்சுக்கிட்டு தானடி நான் படாத பாடுபடுறேன். மூஞ்சி முதல் கிட்டைய பாரு, சம்பாதிக்கவே விட மாட்டா. இப்ப வாங்கிடுறேன் அழகேசன் கிட்ட நூறு ரூபா.
தேவான விடுகதை போட்டுச்சே, அதுக்கு விட கண்டுபிடிச்சீங்களா?
இல்லடா, உனக்கு விட தெரிஞ்சா சொல்லு.
போச்சு போ, நீ விட சொல்றதுக்குள்ள அது வேற எவனா பிக்கப் பண்ணிட்டு போ போகுது.
என்னடா பிக்கப் பிக்கப் பண்றான் அவன்?
இங்க பார், நான் மட்டும் உன் வயசுல இருந்திருந்தேன்னு வையேன், விடுகதைக்கெல்லாம் நேரமே இல்ல.
ஆ
அப்புறம் மேட்ரே வேற.
டேய் மேட்ரா மேட்ரு என்னன்னு விலைக்கு சொல்லிட்டு போடா.
டேய்
இதெல்லாம் கூட விலைக்கு சொல்லுவாங்க, உங்களா மாட்டீங்களா?
போடா.
போடா. இதோ வந்துட்டானே, திட்டாங்க.
இதோ அடுத்து இவன்.
இவன் என்ன சொல்ல போறானோ?
ஐடியா சொல்றான்டா, வா வா.
நீ சொல்ல போறியா?
சொல்லு சொல்லு சொல்லு.
இவன் சொல்ல போறானடா. சொல்லு.
டேய் போடா, கிண்டலா பண்ற. போடா.
மில்ல சங்கு ஊதுற மாதிரி அவன் ஊதிட்டு போறான். உனக்கு எதுனா புரியுதா?
என்ன
உன் காதலுக்கு சங்கம்.
மோன
வாழ்க்கையில இன்னைக்கு தான் சந்தோஷமா தண்ணி அடிச்சிருக்கிறோம்.
ஏன் சொல்ல மாட்டேன்? மறிக்கொழுந்து விட்டு கோழியையும் வீரைய விட்டு சாராயத்தை திருடியில வாழ்ந்து அடிச்சிட்டு இருக்கோம். ஓதாராம என்ன பண்ண?
திருடி அடிக்கிற சுகம் இருக்குது.
அண்ணே, நீங்க உள்ளூரானே?
காட்டுக்குள்ள இந்த நேரத்துல இங்க வந்து நம்மள யாருன்னு கேக்குறானே, இவன் எந்த ஊருன்னு கேளுங்க மாப்பிள.
டேய், உனக்கு எந்த ஊர்ரா?
சிதம்பரனார் மாவட்டத்தில் கோவில்பட்டி தாலுகாவில் உள்ள காமநாயக்கன்பட்டி, எட்நாயக்கன்பட்டி, தொட்டம்பட்டி, கொப்பம்பட்டி, கிழவிப்பட்டி, சிவந்திப்பட்டி, கரிசல்பட்டி இதற்கு அருகாமையில் அமைந்துள்ள ஒரு சிறிய கிராமம் செவல்பட்டி.
கொக்கா மொக்கா.
மாப்பிள, உனக்கு ஏதாவது புரிஞ்சிச்சு?
உனக்கு புரியல?
எனக்கு நல்லாவே புரிஞ்சுது.
என்ன ஊர்னு புரிஞ்சுடா?
நீ ஒரு வாட்டி கேட்டு தெரிஞ்சுக்க.
அண்ணே இப்படி வாணே, இப்படி வாணே, கொஞ்சம் விவரமா சொல்லுங்கண்ணே.
வரனே.
அண்ணே நீ சொல்லுங்கண்ணே.
சிதம்பரனார் மாவட்டத்தில் கோவில்பட்டி தாலுகாவில் அமைந்துள்ள காமநாயக்கன்பட்டி, எட்நாயக்கன்பட்டி, தொட்டம்பட்டி, ஒப்பம்பட்டி, கிளவிப்பட்டி, சிவந்திப்பட்டி, கரிசல்பட்டி இதற்கு அருகாமையில் அமைந்துள்ள ஒரு சிறிய கிராமம் செவல்பட்டி.
ஐயோ அண்ணே, நீங்க சொன்ன ஒரு பூரா புரிஞ்சுச்சுனே. ஆனா அது கீழே சப்படியா மேல சப்படியானே?
நடு செவல்பட்டி.
அத்தாடி, அதுலயும் குழப்பிட்டானே. அண்ணே, நீங்க ஒரே ஒரு ஊரு பேரை கேட்டு ஒரு கேடு சாராயத்தை திருடி கொண்டாந்து சாப்பிட்ட போதைய பூரா இறக்கிட்டீங்க.
அப்படியா?
இனிமே நீங்க எந்த ஊருக்கு போய் யார்தையும் வலிக்க கூடாது.
டேய், இது ரொம்ப அதிகம்டா.
மச்சான், இன்னைக்கு காலையில உங்க அப்பா பயங்கரமா வரவேற்றார் போல இருக்கு.
அவனுக்காவது ஆறு மாசத்துக்கு ஒரு ட்ரிப்பு தானே வரவேற்பு. மச்சானுக்கு டெய்லி வரவேற்பு.
ஐயா விஐபிடா.
விஐபியா? கட்டியா பாடியா?
அண்ணன் விஐபிடா. பெருசுங்க எங்க பக்கத்துல ஓரம் கட்டுது மச்சான்.
ஒரு மார்க்க தான் வர்றாங்க. ஸ்டாப் ஸ்டாப் அப்படின்னு நின்னுங்க. உங்களை கையங்கலமா புடிச்சிட்டேன், மாட்டிக்கிட்டீங்க. என்ன எந்த படக்க படக்க வச்சிருக்காங்க? சாய் போட மாட்டேன். கிளம்பி போயிருக்கலாம். ஐயா என்னய்யா இது?
காலேஜ் பொண்ணுங்க பேக்ல அஜித் படம் விஜய் படம் வச்சிருக்காங்கன்னா இந்த கிழவனுங்க பாக்கெட்ல சகிலா படம். இதையே இந்த
ஐயா ஐயா பெருசு, உங்களுக்கு வயசு இல்லையா? ஐயா பேரம்பத்தி எடுத்த காலத்துல இந்த பேப்பரை பாக்கெட்ல வச்சுட்டு என்னையா பண்ண போறீங்க? போங்க போங்கய்யா. இத பிடி, கசக்க கசக்க நேரம் பிடி, அப்படியே அப்படியே நேரம் பிடி. போங்க, அசையா அசையா அப்படியே போங்க.
சீக்கிரம் வாயா.
எடுத்துறாங்கய்யா.
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போல.
வீட்டுல போய் உங்க தங்கச்சி கூட்டு ஓடு. யோனார மூடி முடியா?
என் மச்சானு கணக்கு தெரியாது, அஞ்சு டீயா போடு. பேப்பர் எடுத்து எனக்கு என்ன தலைப்பு செய்தி படி.
ஏன் தெரியாட்டி தெரு வெட்டி கூச்சி செத்து போவியா?
தோன்னதே மூடாமக்கிறானுங்க.
மச்சான், இந்த பாடுற கிழவோட அட்டகாசத்தை எங்கடா டெய்லி காணாங்கன்னு பார்த்தா அந்த கிழவி தான் இந்த வேலையை பண்ணுதா?
சங்கு ஊதுற வயசுல இந்த பேப்பரையே இந்த ஓட்ட போட்டிருக்கானுங்கன்னா சொல்ல விட மாட்டியே.
மறிக்கொழுந்து மறிக்கொழுந்து கையில என்ன வச்சிருக்க?
ம், பார்த்தா தெரியல, பண்ணு
பண்ண மூடியில வச்சிருக்க, அதான் தெரியல.
பண்ணு திங்கிறியா அழகேசு?
அவன் வேண்டான்னா சொல்லுவான்.
இங்க ஆளுங்கெல்லாம் சரியில்லை, நாம அப்புறமா சந்திக்கலாம்.
யார பார்த்து ஆளுங்க சரியில்லைன்னு சொல்லுவ?
மரியாதை அழகேசு, எங்கெல்லாம் விட்டுட்டு எப்படா மெட்ராஸ்ல தனியா இருந்தா?
எப்படியோ பழகி போச்சுடா.
பழகி போச்சா?
அண்ணா அழகேசு அண்ணா, எப்படா மெட்ராஸ்ல இருந்து வந்தீங்க? என்ன உடம்பெல்லாம் கொஞ்சம் துரும்ப அழைச்சு போயிருக்கு. மெட்ராஸ்ல ஒன்னும் சோறு போடலையா?
டேய், இங்க அவன் ஊரை சுத்தி சுத்தி வந்தாலும் கறிஞ்சோரமா போறா அவங்க அம்மா இருக்காங்க.
டேய், அங்கேயும் தாண்டா அம்மா இருக்காங்க.
சரி, தேவன் எங்க இருக்கா?
அண்ணே இத பாத்தியா, நீ வந்த உடனே ஃபர்ஸ்ட் நான் தான் உன்னை விசாரிச்சேன். நீ என்னன்னா தேவானா தேவானா தேவானைய பத்தி கேட்டுட்டு இருக்க.
சாரிடா வண்டு, தேவன் எங்கன்னு சொல்ல.
இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட பம்பு செட்ல குளிச்சிட்டு இருப்பாங்க. எங்கடா போனாங்க இவங்க?
ஏய் தேவானா, என்னடி ஆள் வராண்டி. ஐயோ, இங்க எதுக்குடி வராங்க? உள்ள போடி. பொம்பளைங்க குளிக்கிற இடம் பார்த்தா தெரியல உனக்கு?
தேவானி பார்க்க வந்தம்மா.
தெய்வானே இங்க எல்லாம் வீட்டுல இருக்கா.
மச்சான், தேவானி வீட்டுல இருக்காளாம்.
அப்ப நான் வீட்டுக்கு போய் பாக்குறேன்டா.
தீ குளிக்க தீ குளிக்க நல்லா குளிங்கடி.
முன்னாடி முன்னாடி
இன்னைக்கு கண்டிப்பா பஞ்சாயத்து தான்.
ஏமா சோப்பு அழுக்கு போட்டு பார்த்தேன், இது போய் கோச்சுக்கிறேன்.
மச்சான் ஓடிடுங்கடா. எஸ்கூஸ் மீ, தண்ணி கொஞ்சம் குடிச்சிக்கிட்டுங்க. ரம்மி சுட்டு
எல்லா காசும் போச்சுடா. டேய் புளிமுட்டை, ஒரு பத்து ரூபா கடன் கூட.
சீட்டாட்டத்துல மட்டும் கடன் கடன் கேட்க வச்சுக்காத, கடன் அன்பை முறிக்கும்.
என்ன ட்ரெயின் போன போயிட்டு இருக்கா? இங்க வா, இங்க வாடா. ஊரெல்லாம் திருடி தேங்காய் வித்து காசு வச்சிருப்பல்ல, அத குடு. காசு இருக்கா இல்லையா? தேங்காய் குடு.
ஏய் அழகேசு, சல்லு சல்லுன்னு சத்தம் கேக்குதுடா.
டேய், எங்க ஆத்தா அப்பவே சொல்லிச்சுடா, மட்ட மத்தியானத்துல ஆலமரத்தை போட்டு போகாதுன்னு. எனக்கு வேற பயமா இருக்குடா. கொலுசு சத்தம் நம்ம பக்கமா வருதுடா.
ஒண்ணும் இல்லடா.
நம்ம மறிக்கொழுந்து
சூப்பரா இருக்கால.
என்ன அழகேசு, இதுங்க கூட உட்கார்ந்துட்டு இருக்க?
வேற எதுக்கு கூட உட்கார சொல்ற?
ஒதுங்கோ ஒதுங்குன்னு தான் பாக்குறேன். அழகேசு தான் ஒதுங்கவே மாட்டேங்குது.
நாங்க ஒதுங்க மாட்டேன்னா சொல்றோம். என்ன போய் விட்ட?
குழந்தை, நீ ஒதுங்க ஒதுங்கும் தான் நான் பாக்குறேன். ஆனா நீ ஒதுங்கவே மாட்டேன்றியே.
நீ ஒதுங்கிட்டாலும்
டேய் தார் ரோடு, உனக்கு பேரு வச்சது தப்பே கிடையாதுடா.
ஏன்
ஐடியா தர ஐடியா தரன்னு சிகரெட் வாங்கி ஊதி தள்ளுறிய, நாளைக்கு ஐடியா தரலன்னு வச்சுக்க சிசிர, நாலுல இருந்து அதெல்லாம் கட்டிடி.
டேய், ஐடியா என்னன்னு தெரியுமாடா உனக்கு?
அது தெரிஞ்சா ஏன் உன் கூட சுத்துறேன்
மச்சான்? உனக்கு என்ன தெய்வான வீட்டுக்கு போகணும் அவ்வளவுதானே?
ஆமா.
பேசாம வாய மூடிட்டு என் கூட வா, நாளை போலாம். வாங்க எந்திரிங்க.
டேய் மாட்டி விட்டுறாதீங்கடா.
ஐயோ
டேய் டேய், கத்திக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? கொஞ்சம் பொறுத்துக்கடா.
டேய் நின்னுங்கடா. தெய்வான பாக்குறதுக்கு ஐடியா கேட்டீங்கல்ல?
ஆமா.
கீழே பார், மேல பார், அங்க பார்.
டேய் டேய், எழுந்துரு. கைய காலை உதறிக்கிட்டு போயிட்டே இரு.
ஏ தார் ரோடு, அழகேசுக்கு தான் சுளுக்கே இல்லையடா.
நீ விரிச்சா விழுமுடா.
ஐயோ வலிக்குதா? ஐயோ அழகேசா அப்படியே மீன் பண்றா.
இதுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்லை.
இடுப்பு
டேய் டேய், யாருடா இது?
ஊரு விட்டு ஓடி போனானே அவன் தான் இவன்.
ஓ, பரமசிவன் பையனா? ஏண்டா இடுப்பு சுளுக்கு விழுற வயசுல போய் கால்ல சுளுக்கு எடுக்க வந்திருக்கிய?
அவன் இடுப்பு சுழுக்கிறதுக்கத்தான் வந்திருக்கேன்.
என்னடா சொல்ற?
இல்ல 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 இல்ல, கால் சுடுக்கிறதுக்கத்தான் வந்திருக்கேன்.
ஆ ஆ சரி, இப்படி வா.
ஆத்தா, உன் அருமை உரிமையெல்லாம் சொல்லி கூட்டி வந்திருக்கேன். நீ தான் பார்த்து கவனிச்சுக்கணும்.
ஏண்டா என் ஐம்பது வருஷம் சர்வீஸ்ல எனக்கே புத்தி போய் சொல்றியா?
எதுல ஐம்பது வருஷம் சர்வீஸ்?
அது வந்து ஆ
சுழுக்கு எடுக்கிறதுலா இல்லாட்டா?
ஓ அதுலயா?
கேட்டுக்கா. டேய், மெதுவா இப்படி வந்து உக்காரு, காலை நீட்டு பாத்து.
மெதுவா மெதுவா மெதுவா, வாச பக்கமா பார்த்து உட்காரு.
எப்பட அடிபட்டது? சுருக்க மாதிரி தெரியலையே.
அவன் உன்னை பார்க்க தான் வந்திருக்கான்.
ஆ, இவன் போக்கே சரியில்லையே. யார பாக்குறான்? ஆஹா, என் பேச்சு சுளுக்கு விழுந்திருக்கு. அப்போ எடுத்துருவோம்.
கொஞ்சம் பொறுத்துக்கப்பா, கொஞ்சம் பொறுத்துக்க. என்ன அழகு, நீ என்ன சின்ன குழந்தையா? வெளிய பின்ன போகும்போது பாத்து போறது இல்ல? ஐயோ ஐயோ, பாரு நரம்பெல்லாம் எப்படி பரண்டு கிடக்குதுன்னு. ஐயா என்ன இது, காலை தொட விட மாட்டேங்கிற. நீ ஒண்ணு பண்ணு, நாளைக்கு விடிஞ்சதும் பேசாம தேவான பாட்டிக்கிட்ட போய் சுளுக்கு எடுத்துக்க.
மறுபடியுமா?
டேய் போய் குட்டா, என்ன குட்டி போட்ட போற மாதிரி அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்கா? ஒரு இடத்துல உட்கார வேண்டியது
சும்மா இருக்கா. அழகேசனுக்கு ஐடியா தர ஐடியா தர சொல்லி அந்த ஐடியா ஃபெயிலர் ஆகி அவன் டீ சிகரெட் வாங்கி கொடுத்ததோட கெடுத்துட்டியாடா. சிகரெட் பிடிக்காதால பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கடா.
இப்ப அவங்க தனியா தானே போயிருக்காங்க. அவங்க ஐடியா என்ன கிளிக்க போகுதுன்னு பார்க்க தானே போறோம்.
அழகேசு வரேன்டா.
வந்து போ, எனக்கு என்னவா?
ஏ அழகேசு, எனக்கு ஒரு சிகரெட் குடுறா.
ஒரு துண்டு சிகரெட் கூட கிடையாதுடா. ஐடியா தர ஐடியா தரேன்னு சொல்லி நான் கவுத்துட்டீங்க. ஐயா டைரக்டாவே டீல் பண்ணி தெய்வானிய டச் பண்ணிட்டேன்.
என்னது எப்படி?
நான் உங்க வீட்டுக்கு போனேன்னா அப்படியே செவுரு ஏறி குதிச்சேனா, உள்ள போய் சுத்தியும் முத்தியும் பார்த்தேன். அங்க யாருமே இல்ல. ஒரு ஓரமா தெய்வானை மட்டும் பாவாடை காய போட்டுட்டு இருந்தா.
அப்படியே அவ பக்கத்துல போனேன். கீழே பக்கெட்ல இருந்த தண்ணி எடுத்து மெதுவா அவ மேல ஊத்துனேன். ஏய் தெய்வான நில்டி.
ஐயோ பாட்டி வந்துரு போகுது.
என்னது பாட்டியா? இல்லாத சுளுக்கு எடுத்த பொல்லாத கிளவி இல்லாத யாரோ ஒரு பையனை லவ் பண்றேன்னு சொன்னா.
ஒரு ஓடுகாலி பையன் கிட்ட.
அது நான் தான்.
அப்புறம் அப்புறம்
அப்புறம் அப்புறம் என்னாச்சுன்னா, கழுத்து கிட்ட வச்சு கைய அப்படியே மெதுவா முகத்து கிட்ட கொண்டு போனேன். அப்புறம் லிப்பு கிட்ட போனேன்.
ஐயோ எங்க அப்பா சீக்கிரம் கிளம்பு.
யாரா தட்டுந்து?
அவ அப்பன்டா.
போடா கொய்யால
லூசு. சரி சரி, ஒரு சிகரெட் கூட புடிக்கணும் போல இருக்குது.
டேய், அங்க இருந்து நான் எப்படி எஸ்கேப் ஆனேன்னு உங்களுக்கு சொல்லவே இல்லல்ல. இப்ப பாரு.
திருநெல்வேலி ஜில்லா சிங்கம்பட்டி தாலுகா சின்ராசு மகன் சிவசாமி பேருக்கு இன்னைக்கு கலெக்ஷன் எப்படி இருக்கும்னு ஒரு சீட்டு எடுத்து போடுறியே அன்னக்கிளி. என்கிட்டயே தட்சிணியா? இந்தா.
என்னது இவரு ஜோசியம் பாத்துக்கிறாரு?
அப்பா வெங்கடாஜலபதி, எனக்கு என்னைக்கும் போல இன்னைக்கும் வசூல வாரி வழங்கணும் அப்பா.
என்ன ஜோசியர, முத போனிய நீங்களே போட்டுக்கிட்டீங்க போல இருக்கு.
இல்ல அன்றாட அன்னக்கிளி பலனை நான் பாத்துக்கிட்டு தான் மத்தவங்களுக்கு பாக்குறது வழக்கம். அதான் நான் பாத்துக்கிட்டேன். சரி சரி வாங்க தம்பி உட்காருங்க.
அப்படியா, நல்ல விஷயம் தான்.
என் அன்னக்கிளி உங்க எதிர்காலத்தை பத்தி என்ன சொல்றான்னு பாக்கலாமா? தம்பி பேரு உள்ளூரா வெளியூரா?
அழகேசு. உள்ளூர் தான்.
ராசா மனசறிஞ்சு ஒரு சீட்டை எடுத்து போறியே அன்னக்கிளி.
யோ, அது என்ன அன்னக்கிளி?
அதுதானே தினமும் எனக்கு சோறு போடு.
அது சரி, வந்ததுல இருந்து உன் கிளி என்னைய ஏன் பாக்கெட்டே பாத்துக்கிட்டு இருக்க?
எனக்கே காசு போட்டா தானே ஜோசியம் சொல்லுது.
ஓஹோ, பெரிய ஆளியா நீ. கிளி கூட நல்லா காசு கறக்க கத்து கொடுத்துருக்கிய.
அன்னக்கிளி, ராசா அழகேசனுக்கு ஒரு நல்ல சீட்டா எடுத்துக்கொள்ளுடி. அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், அவருடைய வாழ்க்கையில நல்ல பல முன்னேற்றங்கள்லாம் ஏற்படுமான்னு பாப்போம். சீட்டை கொடு. இதுவரை யாருக்குமே எடுக்காத ஒரு அபூர்வ படத்தை என் அன்னக்கிளி எடுத்திருக்கா.
அப்படி என்ன அபூர்வம் இந்த படத்துல?
நாடாளக்கூடிய ராமன் காடாள சென்ற இடம், கானகம் சென்ற ராமன் கட்டிய மனைவியையும் பறிகொடுத்த இடம், அன்று சீதாதேவியை சிறை மீட்க அனுமான் இலங்கையை அழித்த இடம், அதுதான் இந்த படம்.
அட போயா, நீ உன் ஜோசியமோ. என் பஸ் வந்துருச்சு, நான் கிளம்புறேன்.
தம்பி, பலனை கேட்காமலே போற?
அது வேறயா?
எனக்கு ஒரு சீட்டு போடு.
ஏறுமா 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 ஏறுமா, ஒரு தொகுதியில ஏறுங்க. ஏறுமா யோ இரியா, வாழ்த்தார லக்கேஜ் வேணியா?
ஏறுமா ஏறுமா. எதுக்கு?
வாழைத்தார வண்டியில எத்தனை லக்கேஜ் கொடுக்கணுமியா?
என்னையா உரிச்சு திங்கிற வாழைப்பழத்துக்கு கூட லக்கேஜ் கேக்குறேன்?
உரிச்சு தின்னு தின்னாம வண்டியில எத்தனை லக்கேஜ் போடுவேன்.
யோ, வாழ்த்தார தானே விடுங்க.
என்ன நீ சப்போர்ட் பண்றியா? நீ துட்ட விட நான் வண்டியில ஏத்துறேன்.
நான் ஏன் முறைக்கிற? இரு இரு இரு. என்னப்பா இதுக்கு போய் அருவா எடுக்கிற? என் டியூட்டி தான் நான் பாக்குறேன்.
எது வாழைத்தாருக்கு லக்கேஜ் போடுறதா?
அண்ணே, அந்த அருவாளை கொஞ்சம் இப்படி கொடுங்க.
ஏ என்னப்பா நீயுமா?
அந்த வாழைத்தார அப்படியே தூக்குங்கண்ணே. இந்தம்மா
பாவி பையன் மொத போனியே கெடுத்துட்டானே.
வாங்கண்ணா.
இந்தாயா, இதுக்கு லக்கேஜ் போடு. கும்பகோணத்தான் புத்திசாலிங்கிறத நிரூபிச்சுட்டப்பா.
இதுக்கு எவன்டா போடுவா லக்கேஜ்? ஏம்பா முன்னாடி தள்ளி போ. டிக்கெட் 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 பா, டிக்கெட்லாம் கேட்டு வாங்க. Ticket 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 ticket.
மேல கொட்டையில ஒண்ணு கொடுங்க.
என்ன மேல கோட்டியா?
கீழே கொட்டை ஒண்ணு கொடுங்க.
என்ன கீழே கோட்டியா? என்னைய நக்கல் பண்றீங்களா?
என்ன ஊருக்கு புதுசா நீ? ரூட்டே தெரியாம நீ எல்லாம் டிக்கெட் கிழக்க வந்துட்ட.
கும்பகோணத்துக்காரங்களே குசும் பிடிச்சவனுங்க. இந்த ரூட்டு வேணும்னு சொன்னா கேக்குறாங்களா?
ஏய், கும்பகோணத்துக்காரன்னா உனக்கு அவ்வளவு கேவலமா? போட்டேன்னா.
யோ நீ என்னையா ஆ உன்ன அருவாளை தூக்கிட்டு உள்ள வையே. பெரிய சீவல பெரிய பாண்டி எங்கேயா போனோம்?